நேற்று வந்து சீமான் அவர்கள் வந்து தூத்துக்குடியில் பேசும்போது நாங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த சிலைகள்லாம் உடைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ஒவ்வொரு திட்டத்துக்கும் உங்களுடைய தந்தையினுடைய பேரையை நீங்கள் வைக்கிறீங்களே, இந்த தமிழ் சமூகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஈவேரா ராமசாமி, அண்ணா, சரி, இவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருமே சமூக நீதியும் பெண்ணிய விடுதலைக்கும் சாதிய ஒழிப்புக்கும் போராடலையாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த மக்களுக்காக வாழ்ந்தாரு, இந்த மக்களுக்காக இறந்தாரு, அவர் பேர் வைக்காம வேற யார் பேர் வைக்க முடியும்? உங்க பேர் வைக்க முடியும்? எடப்பாடியை நோக்கி கேட்கிறாங்க.
இல்லை, அவர் மக்களுக்காக வாழ்ந்தாரா தன்னுடைய குடும்பத்துக்காக வாழ்ந்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. மதுவுக்கு எதிராக பேசியவர் ஈவேரா ராமசாமி அவர்கள், அதே மதுவுக்கு எதிராக பேசியவர் அண்ணா அவர்கள். ஆனால் அவர்களுடைய ரெண்டு கொள்கைகளையும் ஏற்றுக்கிட்டு நீங்கள் மதுக்கடையை நடத்துறீங்களே, அப்போ எங்களை பார்த்தா எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, மதுக்கடையில் மூட போடுறேங்கிறீங்க, மூட போகிற மதுக்கடைக்கு எதுக்கு வந்து கம்ப்யூட்டர் பில்லு? ரேஷன் கடையில் சாப்பிடக்கூடிய பொருட்களை தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாப்பிட்றாருன்னு ஒரு கேள்வி இருக்குது. சென்னை கார்பரேஷனில் நல்ல குடிநீர் கொடுக்குறோங்கிறாங்க, அதே குடிநீர் தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் குடிக்கிறாரா? இந்த திமுக எப்போதுமே நல்ல நேர்மையான எதிர்க்கட்சி,
அதாவது திமுகவுக்கு எதிர்த்து யார் குரல் கொடுத்தாலும் திருமாவளவன் பதில் சொல்றாரு.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணுங்கிறாரு. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இல்லாத எந்த தகுதி உதயநிதிக்கு இருக்கு? 2009க்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து தமிழின தலைவர் கருணாநிதி நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் 2009க்கு பின்னால தான் தமிழினத்தின் துரோகிய கருணாநிதி தான் நமக்கு புரிய வச்சது சீமான் அவர்கள் தான்.
ஆனால் விஜய் அவர்கள் வரும்போது திராவிடம் தமிழ் தேசியம் என்னோட இரு கண்கள்.
இல்லை, சொல்ல முடியாது. நாளைக்கு எனக்கு மூணாவது கண்ணு ஒன்று இருக்கு, அது பாசிசம். இன்னைக்கு பேசுறாரு திமுக குடும்பத்தை அழிக்கணும்னு, அன்னைக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ல நடிக்கும் போது எங்க போச்சு அந்த கொள்கை?
இல்லை, சினிமா வேற கொள்கை வேற, இதெல்லாம்.
ஆனால் அந்த ரசிகர்கள் அப்படி பார்க்கலையே. ஒருத்தர் வராருங்க, எங்கள் தளபதி நடித்த 68 படமும் 1000 புத்தகங்களுக்கு சமங்கிறார். ரசிகர்களை வைத்து தானே இன்னைக்கு மாநாடு போடுறீங்க. சினிமாவில் நடிக்கும் போது படத்தில் கத்தி படத்தில் வசனம் பேசும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? நாம் தமிழ் கட்சியோட ஒரு வேளை விஜய் கூட்டணிக்கு வரேன்னு சொன்னா கூட தம்பிகள் இருக்க மாட்டார்கள். எங்களுக்கு இருக்கிற ரெண்டு கண்ணுமே தமிழ் தேசியம் தானே பேசக்கூடிய தம்பிகள் தான் இங்கே இருக்காங்க. எங்களுக்கு ஈவேரா தேவையில்லை. எங்களுக்கு நம்மாழ்வார் இருக்காரு, அயோத்திதாச பண்டிதர் இருக்காரு, தீரன் சின்னமலை இருக்காரு, ரெட்டைமலை சீனிவாசன் இருக்காரு. எங்கள் தமிழ் சமூகத்தில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க. நான் எதுக்கு ஈவேரா அவர்களை ஏற்றுக்கொள்ளணும்னு தம்பிகள் ரொம்ப, தம்பி தங்கைகள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. காலம் மாறும், காட்சியும் மாறும். அப்போது தமிழ் இனத்தினுடைய தலைவராக இன்னைக்கு நம்ம எப்படி தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை தமிழ் இனத்தின் தலைவராக அடையாளப்படுத்தினார்ல சீமானு, அந்த சீமான் ஒரு போராளியாக மாறுவார், ஒரு புரட்சியாளராக மாறுவார். ஆனால் இவங்களுக்கு கருணாநிதி குடும்பத்தை தாண்டி வேறு எந்த குடும்பத்திலையும் நல்ல தலைவர்கள் கிடைப்பதில்லை. அவங்க குடும்பத்தில் கூட நல்ல தலைவர்கள் கிடைப்பதில்லை போல.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று வந்து சீமான் அவர்கள் வந்து தூத்துக்குடியில் பேசும்போது நாங்கள் வந்து கலைஞர் சிலையை வந்து உடைப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. நாங்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த சிலைகள்லாம் உடைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இது எதற்கு வந்து இப்படி பேச வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டுச்சு?
இல்லை, அண்ணன் வந்து இதை நேற்று பேசலை, பல காலமாக இதை பேசிகிட்டு இருக்காரு. முதல்ல ஒரு குறிப்பாக ஒரு விடயம் என்னென்னா, நான் வந்து கருணாநிதி அவர்களுடைய சிலையை உடைப்பேன், நான் கையில் சுத்தியில் எடுத்து வச்சு உடைச்சிருவேன், இல்லை என் தம்பிகள் வந்து உடைப்பாங்க அப்படின்னு எந்த இடத்துலையுமே அவர் சொல்லலை. அவர் என்ன கேட்குறாருன்னா, ஒவ்வொரு திட்டத்துக்கும் உங்களுடைய தந்தையினுடைய பேரையை நீங்கள் வைக்கிறீங்களே, இந்த தமிழ் சமூகத்தில் எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ தூத்துக்குடி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஐயா வஉசி அவர்களை நம்ம சொல்லுவோம். இந்தியாவினுடைய சுதந்திரத்துக்காக செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு சொல்கிறோம், கப்பலோட்டிய தமிழ்னு சொல்கிறோம். ஆனால் அந்த வஉசி அவர்களுக்கே பொருளாதார உதவி செஞ்ச வள்ளல் பாண்டித்துரைன்னு நம்ம சொல்லுவோம், அவர் பேரே வள்ளல் பாண்டித்துரைன்னு சொல்லுவோம். அவருடைய பேரையெல்லாம் நீங்கள் ஏன் வைப்பதில்லை? அதாவது ஒரு தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்தணும். இப்போ பாட புத்தகத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணியை சொல்லிக் கொடுக்குறாங்களே தவிர வேலு நாச்சியாரை சொல்லிக் கொடுக்கல. இங்கே இருக்கக்கூடிய மருது பாண்டியர்களை நம்ம மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, முத்துராமலிங்க தேவர் ஐயாவை சொல்லிக் கொடுக்கல, தீரன் சின்னமலை, ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், வள்ளலார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி பல தமிழ் சமூகத்தில் அவ்வளோ தலைவர்கள் இருக்காங்க. ஆனால் நமக்கு சொல்லிக் கொடுக்குறது என்னென்னா ஈவேரா ராமசாமி அண்ணா, ஈவேரா ராமசாமி அண்ணா. சரி, இவங்க ரெண்டு பேரை தவிர வேறு யாருமே சமூக நீதியும் பெண்ணிய விடுதலைக்கும் சாதிய ஒழிப்புக்கும் போராடலையாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதற்கு அடுத்ததாக இந்த திராவிட மாடல் 2021 ஆட்சி அமைந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா அவர்களுடைய தந்தையினுடைய பேரை எல்லா இடத்துக்கும் வைக்கிறாங்க.
அதுக்கு தான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்டாலின் அவர்கள், ஐயா கருணாநிதி அவர்கள் இந்த மக்களுக்காக வாழ்ந்தாரு, இந்த மக்களுக்காக இறந்தாரு, அவர் பேர் வைக்காம வேற யார் பேர் வைக்க முடியும், உங்க பேர் வைக்க முடியும் எடப்பாடியை நோக்கி கேட்குறாங்க.
இல்லை, அவர் மக்களுக்காக வாழ்ந்தாரா தன்னுடைய குடும்பத்துக்காக வாழ்ந்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டு மக்களுக்காக அவர் வாழ்ந்தாருன்னா திமுக என்ற கட்சி ஆரம்பித்து 75 ஆண்டுகள் ஆகி பவளவிழா மாநாடு பெரிய அளவில் கொண்டாடுறீங்க. இந்த 75 ஆண்டுகளில் இன்னும் தமிழ்நாட்டில் வந்து சாதிய படுகொலைகள் நடக்குதா இல்லையா? சாதிய ஏற்றத்தாழ்வுகள் நடக்குதா இல்லையா? இன்னமும் சாலைகள் சரியாக இருக்கா? இயற்கை வளம், மண் வளம், நீர் வளம், கனிம வளம் அனைத்தும் இங்கே கொள்ளடிக்கப்படுகிறது. இன்னமும் இங்கே ஊழல் நடக்குது அப்படின்னு குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறது. அப்படின்னா இன்னமும் ஏன் நீங்கள் 1000 ரூபாய் ஒரு மாதம் ஒரு மகளிர்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தாதான் அவங்க குடும்பத்தை நடத்த முடியுங்கிற ஒரு நிலையில் வச்சிருக்கிறது யாரு? நாங்கள் உங்ககிட்ட கேட்பது மாதம் 1000 ரூபாயா, இல்லை எங்களுக்கான படிப்புக்கான வேலை நாங்கள் கேட்குறோமா? இன்றைக்கி எத்தனையோ இளைய சமுதாய பிள்ளைகள் பாருங்கள், ஒரு தனியார் நிறுவனமான ஸ்விக்கி ஜொமேட்டோவில் வந்து வேலைக்கு போகிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்த தனியார் நிறுவனத்துக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே அனுமதி கொடுத்தது யாருங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அதே ஸ்விக்கி ஜொமேட்டோ நிறுவனத்தை இந்த அரசு எடுத்து நடத்த முடியாதா? ஒரு அரசு ஒரு ஆப் கிரியேட் பண்ணி நாங்களே உங்களுக்கு உணவு டெலிவரி பண்ணுறோம், ரொம்ப குறைந்த விலையில் நாங்கள் பண்ணுறோம், அதில் படித்த இளைய சமுதாய பிள்ளைகள் எங்ககிட்ட வேலைக்கு வாங்க, உங்களுக்கு மாத ஊதியம் நாங்கள் இவ்வளோ தரோம் அப்படின்னு ஒரு அரசை எடுத்து நடத்தலாமே. ஏன் ஒரு அரசு வந்து நடத்தலை?
இல்லை, அனைத்தையுமே வந்து அரசு செய்ய முடியாது இல்லை.
மக்களுக்கானது தானே அரசு, கார்பரேட் கம்பெனிக்கானது
ஆனால் இது வந்து இங்கே சொல்கிற ஒரு ஸ்கீம் வந்து கார்ப்பரேட் கம்பெனி நடத்துகிற ஸ்கீம்
இல்லை. அதுதான் சொல்கிறேன், கார்பரேட் கம்பெனியால் முடியக்கூடிய ஒரு ஸ்கீமை ஏன் ஒரு அரசால் பண்ண முடியல? இப்போ ஒரு அரசு நினைத்தா அந்த நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம செஞ்சு கொடுக்க முடியும். இந்த கார்பரேட் கம்பெனிங்கிறது எப்போது உருவானது, இந்த அரசுங்கிறது எப்போது உருவானதுன்னு இருக்கு. இப்போ யாரை மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க வாக்களித்து? நாங்கள் அதானியை தேர்ந்தெடுக்கிறோமா இல்லை அம்பானியை தேர்ந்தெடுக்கிறோமா? நாங்கள் திமுக, அதிமுக, நாம் தமிழர் இப்படி பல்வேறு கட்சிகள் போட்டியிடுறாங்க. அதில் எந்த கட்சி நாளைக்கு ஆட்சி அமைத்தா யார் ஒரு அரசை நிர்ணயம் செய்தாங்கன்னா மக்களுக்கான தேவைகளை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ நீங்கள் மக்களுக்கான எந்த தேவைகளையுமே நீங்கள் செய்யலை. தொடர்ச்சியாக மதுக்கடைகளை மூடுறேன்னு சொல்கிறீங்க. ஆனால் மதுவுக்கு எதிராக பேசியவர் ஈவேரா ராமசாமி அவர்கள், அதே மதுவுக்கு எதிராக பேசியவர் அண்ணா அவர்கள். ஆனால் அவர்களுடைய ரெண்டு கொள்கைகளையும் ஏற்றுக்கிட்டு நீங்கள் மதுக்கடையை நடத்துறீங்களே, அப்போ எங்களை பார்த்தா எப்படி இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, மதுக்கடையில் மூட போடுறேங்கிறீங்க, மூட போகிற மதுக்கடைக்கு எதுக்கு வந்து கம்ப்யூட்டர் பில்லு, அதுக்கு எதுக்கு பல கோடி ரூபாய் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பில்லை வாங்கணும்? அப்போ மூட தான் போகிறீங்களே, எதுக்கு பில்லு வாங்கணும்? பில்லு போடல, அதை எத்தனை படி கேட்டால் அது காலம் மாறி போச்சு.
படிப்படியாக தானே குறைப்போம்னு சொல்லியிருக்காங்க.
லிஃப்ட்டுக்கு போயிடலாம். இப்போ நம்ம எங்கேயாவது ஒரு பில்டிங்க்கு போகிறோம்னா ஒரு 4 ஃப்ளோர் இருக்குன்னா நம்ம மேலே ஏறி நடந்து போகிறது இல்லை, படிப்படியாக நடந்து போகிறது இல்லை, உடனே பட்டன் அமுத்தினோம்னா லிஃப்ட்டில் போகிறோம். அப்போ டெக்னாலஜி மாறிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து காணொலியில் வாயிலாக ஒரு மேம்பாலம் திறக்க தெரியுது, காணொலியில் வந்து நீர் திறக்க தெரியுது, காணொலியில் பள்ளி கட்டிடம் திறப்பு விழா பண்ண தெரியுது. ஏன் நீங்கள் வந்து டெக்னாலஜி போங்க, படிப்படியாக ஏன் குறைக்கணும், உடனடியாக மூடுங்க. அந்த 600 கோடி ரூபாய் தீபாவளியை முன்னிட்டு நாங்கள் வந்து நிர்ணயம் பண்ணணும்னு எந்த அரசு உங்களை கட்டாயப்படுத்துது? ஒரு குஷ்ட நோயாளியினுடைய கையில் இருக்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமமானது மதுவிலிருந்து வரக்கூடிய வருமானம் என்பது அண்ணாதுரை அவர்கள் சொல்றாரு. அந்த அண்ணாவினுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட நீங்கள், ஈவேரா ராமசாமி அவர்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட நீங்கள் எப்படி மதுக்கடையை திறந்து வைத்து குடிக்க வைத்து அவர்களுடைய அறிவை வந்து மழுங்கடிக்க வைத்து இப்படிப்பட்ட வேலைகளை ஏன் செய்யணும்? அடுத்த சமூகத்துக்கு, அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? கல்வியை கொடுக்கணும். அந்த கல்வியை இன்னைக்கு தரமாக உங்களால் கொடுக்க முடியுதா? எத்தனை அரசு பள்ளி கட்டிடங்கள் இன்னமும் வந்து சீரமைக்கப்படாமல் இருக்குது? எத்தனை அரசு பள்ளிக்கூடங்களில் வந்து ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்குது? இதெல்லாம் ஏன் இந்த அரசு பண்ண மாட்டேங்குது? ஒரு டாஸ்மாக் கடைக்கு மட்டும் சிசிடிவி கேமரா வைக்க தெரியுது, அதுக்கு ஒரு பாதுகாப்பான பூட்டு போட தெரியுது, அதுக்கு காவலர் வைக்க தெரியுது. 2 பேர் வச்சா வேலை பண்ண முடியலன்னு எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை வந்து வெளியிலேருந்து எடுத்து நீங்கள் அதுக்கு சம்பளம் கொடுக்க தெரியுதுன்னா, ஒரு அரசு ஊழியர்கள், செவிலியர்கள் போராட்டம் பண்ணுறாங்களா? அரசு ஓட்டுநர்கள் போராட்டம் பண்ணுறாங்களா? ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்களா? இந்த தமிழ்நாட்டில் யாருங்க போராட்டம் பண்ணல? திமுகவை தவிர, திமுக கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை தவிர அத்தனை பேரும் இந்த தமிழ்நாட்டில் போராட்டம் பண்ணுறாங்களா இல்லையா?
கடந்த காலங்களில் இவ்வளவு குற்றங்கள் வந்து அவங்க செஞ்சிருக்கலாம், விமர்சிக்கிறீங்க, அது உங்களுடைய உரிமையை விமர்சிட்டு போகலாம். ஆனால் வந்து இறந்த ஒரு முதல்வர், முன்னாள் முதல்வர், தமிழகத்தோட முதல்வர், அவருடைய சிலையெல்லாம் நாங்கள் உடைப்போம், எங்களோட ஆட்சி வந்துச்சுன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இப்படி சிலையெல்லாம் உடைக்கப்படும் அப்படின்னு சொல்லி சீமான் பேசின சரியா? அதை எப்படி
சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அவாமி லீக் கட்சியினுடைய தலைவர் தான் வந்து முஜிபுர் ரஹ்மான் அவர்கள். அவர் தான் வந்து வங்கதேசத்தினுடைய விடுதலைக்காக போராடினார். அவர் தான் அந்த நாட்டினுடைய முதல் அதிபராகவும் வராரு. அவருடைய சிலையே உடைக்கப்பட்டதா இல்லையா ஒரு காலத்தில்? பக்கத்து மாநிலம் ஆந்திரா,
இல்ல, அது மக்கள் உடைச்சாங்க. இப்போ இங்க ஒரு கட்சி தலைவர் உடைக்கல.
மக்கள் உடைப்பாங்கல்ல. இப்போ எத்தனை மக்கள் வந்து நீங்கள் என்ன சொல்கிறாங்க, ஸ்டாலின் தான் வந்தார், நீச்சல் அடிக்க விட்டாரு. இதே வடசென்னை மக்கள் போன மழை வெள்ளத்தில் நான் களத்துக்கு போகும்போது அந்த மக்கள் சொன்னாங்க, திமுக காரன் யாராவது ஓட்டு கேட்டு வந்தானா நாங்கள் வந்து காலில் கிடக்கிறத கழட்டி அடிப்போம்னு சொல்லி அந்த மக்கள் பேசின காணொலிகள் இன்னும் இருக்குது. திமுகன்ற ஒரு பெரிய கட்சி ஆரம்பித்து 75 ஆண்டுகள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 4 முறைக்கு மேலே நீங்கள் ஆட்சியும் அதிகாரத்தில் உட்காந்துருக்கீங்க. கிட்டத்தட்ட 6 முறைக்கு மேலே நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறீங்க. தமிழ்நாட்டிலே பெரிய கட்சின்னு சொல்கிறீங்க, அதிக தொண்டர் பலம் இருக்குன்னு சொல்கிறீங்க, இத்தனை அமைச்சர் வச்சிருக்கீங்க, எம்எல்ஏக்கள் வச்சிருக்கீங்க, பெரிய கூட்டணி பலம் வச்சிருக்கீங்க. கூட்டணி பலத்தோடய நீங்கள் தேர்தலில் போட்டியிடுங்க. அந்த கட்சியுடைய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் மனசாட்சியை தொட்டு நேர்மையோட எங்கள் கட்சி தேர்தலில் வாக்குகள் பணம் கொடுக்காது, டோக்கன் கொடுக்காது, பொருளாகவும் கொடுக்க மாட்டோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்தீங்களா, இந்த கொலுசு, ஸ்மார்ட் வாட்சி, இந்த அண்டா, அண்டானா இந்த அண்டா, நான் சொல்கிறது அந்த அண்டா இல்லை, இந்த அண்டா சொம்பு இதெல்லாம் ஏன் கொடுத்தாங்க? குக்கர்லாம் ஏன் கொடுத்தாங்க? அப்போ யார் கொடுத்தது? இப்போ நாம் தமிழர் கட்சி கொடுக்கல, திமுக கேட்டால் நான் கொடுக்கலங்கிறாங்க, அதிமுக கேட்டால் நான் கொடுக்கலங்கிறாங்க. போட்டியிட்டதே இந்த 3 கட்சிகள் தான். இதை தாண்டி வேறு யார் கொண்டு வந்து கொடுத்தது? தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கக்கூடியது தெரியுமா தெரியாது? எத்தனை காணொலிகள் வெளியாகுது? ஏன் அந்த தேர்தலை தடுத்து நிப்பாட்டல?
அந்த கட்சிக்கு திரும்பி ஏன் மக்கள் வாக்கு செலுத்துறாங்க?
அது அண்ணன் சீமானே நிறைய இடத்துல சொல்லியிருப்பாரு. தமிழர்கள்ட்ட ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, சத்தியம் வாங்கிட்டாங்க ஐயா, சூடான் கொளுத்தி சத்தியம் வாங்கிட்டாங்க, முட்டையில சத்தியம் வாங்கிட்டான், உன் புள்ள மேலே சத்தியம் வாங்கிட்டான், உன் புள்ள படிப்பு மேலே சத்தியம் வாங்கிட்டான். தமிழர்கள் எப்போதுமே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். அதனால என்ன பண்ணிடுறாங்கன்னா, நீ காசு கொடுக்குற, சத்தியமாக நீ சொல்லி எனக்கு ஓட்டு போடுவியா அப்படிங்கும்போது, இதை நானும் கண் கூட எங்கள் கிராமங்களில் பார்த்துருக்கேன். ஏன் பாட்டி நீ தான் காசு கொடுக்குறாங்க?
இன்னமும் அது
இருக்குது, இன்னமும் இருக்குது. அதான் சொல்கிறேன்னா தமிழர்களுடைய இதுவே என்னன்னா சத்தியத்துக்கு ரொம்ப கட்டுப்பட்டுறாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, என் தலைவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோட்டரை குடிச்சிட்டு அங்கே ரோட்டில் வேட்டியை வந்து கிடப்பான். ஆனால் அவர் தலைவர் ஏசி காரில் போயிட்டு இருப்பார். ஆனால் இவனுக்கு என்னன்னா கடைசி வரைக்கும் அந்த கரை வேட்டியை கட்டிக்கிட்டு அதே கட்சிக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு அதே குடிசை வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு மாதம் மாதம் ரேஷன் கடையில் போய் சாப்பிட்டுக்கிட்டு. இப்போ எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ரேஷன் கடையில் சாப்பிடக்கூடிய பொருட்களை தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் சாப்பிட்றாருன்னு ஒரு கேள்வி இருக்குது. மக்களுக்கு கேட்குறாங்க, நாங்கள் சொல்கிறோம் சென்னை கார்பரேஷனில் நல்ல குடிநீர் கொடுக்குறோங்கிறாங்க. அதே குடிநீர் தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் குடிக்கிறாரா? ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, திமுக எப்போதுமே நல்ல நேர்மையான எதிர்கட்சி. ஆனால் ஆளுங்கட்சியாக உட்காந்துதா அவங்க அப்படியே நேர் ஆப்போசிட்டாக மாறிடுவாங்க. இது ஐயா பழனி பாபா அவர்களே சொல்லியிருக்காரு. இதே வேங்கைவயல் சம்பவம் அதிமுகனுடைய ஆட்சியிலோ இல்லை பிற கட்சிகளுடைய ஆட்சியில் நடந்து திமுக மட்டும் எதிர்கட்சியாக இருந்தால் இந்நேரம் தமிழ்நாடு எப்படி மாறி இருக்கும்? ஒரு கலவர பூமியாக மாறி இருக்கும். எப்படி நீங்கள் அந்த குற்றவாளிகளை பிடிக்காம விட்டீங்க? ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் மீது நேரடியாக தொடுத்த ஒரு போர் இது அப்படின்னு திமுக நேரம் களத்தில் இறங்கியிருப்பாங்க. ஆனால் இப்போ அந்த கட்சியோட கூட்டணியில் இருக்கிற அண்ணன் திருமாவளவனாலே போராட முடியல.
அதாவது திமுகவுக்கு எதிர்த்து யார் குரல் கொடுத்தாலும் திருமாவளவன் பதில் சொல்றாரு.
அண்ணன் கால் நூற்றாண்டுக்கு மேலாக ஒடுக்கப்பட்ட சமூக மக்களினுடைய விடுதலைக்காக தொடர்ச்சியாக போராடுறாரு. அண்ணன் வந்து சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் போது ஒரு புகைப்படம் ஒன்று வெளியாகுது. அவருடைய கால் வந்து வீங்கி போயிருக்கு, பாதங்கள் வீங்கி போயிருக்கு அப்படின்னு. அப்போ ஒரு தலைவருடைய பாதம் வீங்கி போயிருக்கும் போது அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் எந்த அளவுக்கு ஒரு மனவலியை ஏற்படுத்துகிறாங்க. அண்ணனை எப்படியாவது நம்ம ஜெயிக்க வச்சிடணும் அப்படின்னு இரவு பகல் பார்க்காம, வெயில் மழை பார்க்காம, சோறு ஒட்டி ஒட்டிக்கிட்டு, போஸ்ட் ஒட்டிக்கிட்டு, பதாதையை வச்சுக்கிட்டு அண்ணனுக்காக ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு போய் கதவை தட்டி அவங்களுடைய கொள்கைகளை சொல்லி அண்ணனுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி எத்தனை லட்சம் தொண்டர்கள் உங்களுக்கு பின்னால் நிற்கிறாங்க. அத்தனை லட்சம் தொண்டர்களையும் யார்கிட்ட போய் நீங்கள் அடகு வைக்கிறீங்க?
திமுக.
திமுக போய் அடகு வைக்கிறீங்களா? ஏன்? இப்போ ஆது அர்ஜுன் ரெட்டி அவர்கள் கேட்குறாரு, எனக்கு துணை முதல்வர் பதவி வந்து நீங்கள் கொடுக்கணும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணுங்கிறாரு. அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இல்லாத எந்த தகுதி உதயநிதிக்கு இருக்குது நீங்கள் துணை முதல்வர் பதவி கொடுப்பதற்கு? சரி ஓகே, நீங்கள் திமுக குடும்பத்தில் தான் கொடுப்பீங்கன்னா சரி, பெண்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கல, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்காவது நீங்கள் துணை முதல்வர் பதவி கொடுத்துருக்கலாமே. அம்மையார் கனிமொழியை விட ஐயா உதயநிதி வந்து அரசியல் அறிவார்ந்தவரா இல்லை அரசியல் தெளிவு பெற்றவரா? நீங்களாவது தமிழ்நாட்டுக்குள்ளே கொசுவத்தியை காட்டலாம், முட்டையை காட்டலாம், செங்கல்ல காட்டலாம். அவங்க பாராளுமன்றம் வரைக்கும் போயிட்டு ஒட்டுமொத்த டெல்லியில் உட்காந்து பாராளுமன்றத்திலேயே பேசிட்டு வரவங்க. அவங்களுக்கு இல்லாத தகுதி ஐயா உதயநிதி அவர்களுக்கு இருக்குது.
இல்லை, இதை பற்றி திமுக காரங்க சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க, அது எங்களோட உரிமை, எங்கள் கட்சியோட உரிமை, யாரை வேணால் துணை முதல்வர் பதவி நாங்கள் கொடுப்போம், அதை நீங்கள் விமர்சிக்க தேவை கிடையாது எங்களுக்கு.
இப்போ ஐயா கருணாநிதி அவர்களுக்கு சிலை வைக்கிறாங்களே, யாருடைய காசில் வைக்கிறாங்க?
மக்களுடைய காசு.
மக்களுடைய வரி பணம் தான். இந்த மக்கள் நாளை நினைத்தால் அந்த சிலையை எங்களுக்கு வேணாம்னா அந்த மக்களை உடைக்கலாம்ல. நீங்கள் பாருங்கள், 2021 தொடங்கும் போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு பேசும்போது நிறைய பேர் வந்து வரவேற்றாங்க. சரி, ஸ்டாலின் அவர்கள் வராரு முதலமைச்சராக, ஐயா கருணாநிதி அவர்கள் செஞ்ச தப்பு ஐயா ஸ்டாலின் அவர்கள் செய்ய மாட்டார், ஏதோ ஓரளவுக்காவது நல்ல ஆட்சியை கொடுப்பாரு அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனால் இந்த 3.5 ஆண்டுகளில் ஏன்டா நம்ம திமுகவுக்கு ஓட்டு போட்டோம் அப்படின்னு மக்களை பேசக்கூடிய ஒரு நிலையை நம்ம இங்கே சந்திச்சிட்டோம். சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், 4000 கோடி ரூபாயில நாங்கள் வந்து மழைநீர் வடிகால் அமைச்சிருக்கோம். 90 விழுக்காடு, 92 விழுக்காடு, 96 விழுக்காடு, இன்னொருத்தர் 98 விழுக்காடு, இன்னொருத்தர் 100 முடிஞ்சிருச்சுனாரு.
அப்படி இருந்தும் ஏன் இப்போ வந்து 1167 மின் மோட்டார்களை கொண்டு வந்து சென்னையில் வச்சிருக்கீங்க?
பெருமழை பெஞ்சிருச்சுன்னா, ஏன்னா இயற்கை வந்து நம்மளால் கணிக்க முடியாது. ஒருவேளை 2 நாட்களில் ஒரு நாட்களில் வடிகிற வெள்ளம் உடனே அப்புறப்படுத்தணும் மக்கள் நலனுக்காண்டி அப்படின்னு சொல்லி அவ்வளோ மோட்டார்
அந்த 4000 கோடி ரூபா பேக்கேஜில் போகாத தண்ணி இந்த 1000 மின் மோட்டார்களில் போயிடும்னா எதுக்கு அந்த 4000 கோடி ரூபா பேக்கேஜ் போடணும்? இப்போ அந்த 4000 கோடி ரூபாய் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கல்விக்கு பயன்படுத்திருக்கலாம், மருத்துவத்துக்கு பயன்படுத்திருக்கலாம், இல்லை வேறு எதுக்காவது பயன்படுத்திருக்கலாம். இன்றைக்கி அரசு மருத்துவமனைகளில் எத்தனை அரசு, நேற்று கூட ஒரு காணொலி ஒன்று வெளியானது. அந்த காணொலியை பாருங்கள். அரசு மருத்துவமனையினுடைய அந்த பெட் இருக்குல்ல, அவ்வளோ கேவலமாக குப்பை தொட்டியில் கிடக்கிறதை விட ரொம்ப கேவலமாக இருக்குது. அதில் தான் நோயாளிகளுக்கு வந்து மருத்துவம் பார்க்குறாங்களாம். அப்போ இங்கே மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்குது, செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்குது, மருந்து பற்றாக்குறை இருக்குது. அரசு மருத்துவமனைகளுடைய மருத்துவமனை ரொம்ப தரமாக இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் குறிப்பாக பாருங்கள், சென்னையில் எல்லா மருத்துவமனையும் எடுத்துங்க, தஞ்சை மெடிக்கல் கல்லூரி, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு அரசு மருத்துவமனைகள் இருக்குது. அந்த அரசு மருத்துவமனைகள் தரமாக இருக்கா, சுத்தமாக இருக்கா? உங்கள் மனசாட்சி தொட்டு நீங்கள் சொல்லுங்கள், சுத்தமாக இருக்கா? சரி, எத்தனை எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர்களுடைய குழந்தைகள் அரசு பள்ளிக்கூடங்களில் படிக்குதுன்னு ஒரு கேள்வி இருக்குது. எத்தனை எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள் வந்து அரசு மருத்துவமனையில் போய் வைத்தியம் பார்க்குறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. முதல்ல அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், இப்போ மயிலாடுதுறை இருக்குன்னா அந்த மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் அந்த அரசு மருத்துவமனைக்கு போனார்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அரசு மருத்துவமனையோட தரம் உயருமா உயராதா?
கண்டிப்பா உயரும்.
ஏன் போகிறது இல்லை? இப்போ ஐயா காமராஜருடைய ஆட்சியை நான் கொடுப்பேன் அப்படின்னு தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுகிறாங்களே தவிர ஒருபோதும் ஐயா கருணாநிதியோட ஆட்சியை நான் கொடுப்பேன்னு பேசலை. ஏன்னா அது ஒரு துரோகம் நிறைந்த ஒரு ஆட்சி. அந்த ஆட்சியை நம்ம பேசணும்னா 2009க்கு முன் 2009க்கு பின்னு ரெண்டாக பிரிக்கலாம், கிமு கிபி மாரி. அப்போ 2009க்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து தமிழின தலைவர் கருணாநிதி நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் 2009க்கு பின்னால் தான் தமிழினத்தின் துரோகிய கருணாநிதி தான் நமக்கு புரிய வச்சது சீமான் அவர்கள் தான். அப்போ அந்த சீமான் அவர்களை இங்கே ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்குது. எந்த ஒரு தலைவனுமே வந்து மலையை வெட்டாத, மரத்தை வெட்டாத, மண்ணை வெட்டாதன்னு மேடைகளில் பேசுவாங்களே தவிர, ஆனால் இந்த பக்கம் போனீங்கன்னா கமிஷன் வாங்கிட்டு பண்ணிடுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படியே நேர் எதிராக இருக்காங்க. என்னன்னா அவங்க சுற்றுச்சூழல் பாசறன்னு ஒன்று வச்சிருக்காங்க. ஒரே ஒரு கவுன்சிலர் இருக்கக்கூடிய அந்த கட்சியில் என்ன விதமான நல்ல விடயங்கள்லாம் பண்ணுறாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏரிகளை தூர் வர்றாங்க, குளங்களை தூர் வர்றாங்க, பனை விதைகள் வந்து பல லட்சம் பனை விதைகள் நடுறாங்க. ஒரு நீரினுடைய ஆதாரமாக இருக்கக்கூடிய பனை விதைகளை அவங்க தேடி தேடி நடுறாங்களே, அவங்களுக்கெல்லாம் பொழப்பு இல்லை, அவங்களுக்கு குடும்பம் இல்லை, அவங்களுக்கு பொண்டாட்டி புள்ள இல்லை. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இத்தனை லட்சம் பனை விதைகளை நடணுங்கிறாங்கன்னா அவங்களுக்காகவா? இல்லை அந்த பனை விதையிலேருந்து வரக்கூடிய நொங்கையோ இல்லை இளநியோ பதனியோ அவங்க சாப்பிட போகிறாங்களா? அடுத்த தலைமுறைக்கானது. இன்றைக்கி அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைக்கி பேசிட்டு கத்திட்டு போயிடலாங்க. நான் ஒரு விஷயத்தை தெளிவாக அந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன். ஈவேரா ராமசாமி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை எப்படி வைத்துக்கொண்டு இந்த திராவிட ஆட்சியாளர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பேசிட்டு இருக்காங்களோ, காலம் மாறும், காட்சியும் மாறும். அப்போது தமிழ் இனத்தினுடைய தலைவராக இன்றைக்கி நம்ம எப்படி தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை தமிழ் இனத்தின் தலைவராக அடையாளப்படுத்தினார்ல சீமானு, அந்த சீமான் ஒரு போராளியாக மாறுவார், ஒரு புரட்சியாளராக மாறுவார். இன்றைக்கி நம்ம ஐயா பழனி பாபா அவர்களே புரட்சியாளருங்கிறோம், இன்றைக்கி நம்ம ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களே நம்ம புரட்சியாளருங்கிறோம். இன்றைக்கி ஐயா காமராஜர் அவர்களை போல ஆட்சி கொடுத்த ஒரு முதலமைச்சரை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியல, தமிழ்நாட்டில், இந்தியாவிலேயே பார்க்க முடியலன்னு நம்ம பேசுகிறோம். இப்போ ஜோதி பாஸ் அவர்களுடைய ஆட்சி எப்படி இருந்தது, இப்படிலாம் நம்ம பல்வேறு விஷயங்கள் பேசுகிறோம். அப்புறம் விபி சிங் அவர்களுடைய ஆட்சியில் எல்லாமே பேசுகிறோம். ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க நான் கருணாநிதி ஆட்சி தருவேன்னு சொல்கிறாங்களா?
இல்ல
யாராவது ஒருத்தவங்க நான் ஜெயலலிதாவுடைய ஆட்சி தருவேன்னு சொல்கிறாங்களா?
இல்ல.
ஏன் எல்லாருமே காமராஜருடைய ஆட்சி தருவாங்கிறாங்க?
ஏன்னா அது தூய்மையான ஆட்சி, நல்ல ஆட்சி.
தூய்மையான ஆட்சி. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்கும்போது அவரும் ஒரு புரட்சியாளராக, ஒரு போராளியாக இந்த தமிழ் சமூகத்தினுடைய அடையாளமாக மாறி
விஜய் அவர்கள் வந்தது எந்த கட்சிக்கு அதிகமான பாதிப்பு கொடுக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
திமுக தான்.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா திமுகவில் இருக்கிற கூட்டம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரசிக மனப்பான்மையோக இருக்கக்கூடிய ஒரு கூட்டம். ஏன்னா அவங்களே சொல்கிறாங்க நாங்கள் அடிமைகள் இல்லை, இல்லை
இல்ல அவங்க வயசுல எல்லாமே ஒரு 30-40 வயசு மேல தானே சார் இருக்காங்க.
அதான் கொத்தடிமையாக இருக்காங்க. அவங்களே சொல்கிறாங்களே, விபி ராஜன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசுகிறார், நாங்கள் அடிமைகள் இல்லை, நாங்கள் கொத்தடிமைகள். உதயநிதி எப்படியாவது நாங்கள் முதல்வர் ஆக்கிட்டு தான் நாங்கள் எங்கள் கட்ட வேகம்.
அடுத்து இன்ப நிதியும் ஆக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், இன்ப நிதியை தான் உதயநிதின்ட்டாங்க. எத்தனை நிதி இருக்குன்னு தெரியல அந்த குடும்பத்தில். இன்ப நிதியை வந்து நாங்கள் அடுத்த முதல்வராக ஆக்கிட்டு தான் நாங்கள் சாவோம் அப்படிங்கிறாங்க. இன்ப நிதிக்கு ஒரு குழந்தை பிறந்தா கூட அந்த குழந்தையை நாங்கள் வந்து முதலமைச்சராக்கிட்டு தான் சாவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் தான் திமுகங்கிற கூட்டம்.
அதையும் ஆக்குவோம்.
இப்போ அதிமுக கூட்டத்தை கூட நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள், ஓபிஎஸ்ஸையும் ஏற்றுக்கொண்டார்கள், அம்மையார் சசிகலா வரும்போதும் ஏற்றுக்கொண்டார்கள், இபிஎஸ் வரும்போதும் ஏற்றுக்கொண்டார்கள்.
இபிஎஸ்
இப்படி அவங்க வந்து எப்படின்னா நல்ல தலைமையை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு கருணாநிதி குடும்பத்தை தாண்டி வேறு எந்த குடும்பத்திலையும் நல்ல தலைவர்கள் கிடைப்பதில்லை. அவங்க குடும்பத்தில் கூட நல்ல தலைவர்கள் கிடைப்பதில்லை போல. அப்போ என்னன்னா இப்போ யாருக்கு இங்கே பாதிப்பு ஏற்படுதுன்னா திமுக தான்.
இல்ல திமுக பாதிப்பு
ஏன்னா நான் ஏன்னு சொல்லிடுறேன், இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தவர்கள் யாராவது பணத்தை வாங்கி கொண்டு வாக்களித்தவர்களா?
இல்ல இல்ல 36 லட்சமும் பணம் கொடுக்காம வாங்க.
கிடையாது. இப்போ கோட்ரு கோழி பிரியாணி கிடையாது. இல்லை யாராவது ஒருத்தர் அண்ணன் சீமான் வந்து ஒரு 50 படம் நடிச்சிருக்காருப்பா, படத்தில் ஒரு 2 ஹெலிகாப்டர்லாம் அப்படியே கையாலே சுற்றி விட்டுறிஞ்சார், அந்த ஹீரோயினோட ஒரு டான்ஸ் ஆடிருப்பார், நல்ல ஒரு ஆக்ஷன் சூப்பராக பண்ணுவார், மண்ணுக்காக போராடுவார் திரையில், இல்லை திரையில் போய் பாகிஸ்தான் போய் அங்கே இருக்கிற தீவிரவாதியை கொண்டு வந்து இந்தியாவை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு கேரக்டர்லாம் பண்ணார் அப்படின்னு எந்த திரை படத்துலையும் அவர் நடிச்சதில்லை.
இல்ல
அவர் அரசியலுக்குள்ளே வரும்போது சீமான் என்றாலே யாருக்கும் பெரிய அளவில் தெரியாது. தெரிஞ்சது அதிகமாக தெரிஞ்சதுன்னா சீமான் என்ற ஒரு நபர் ஒரு இயக்குனர், தம்பின்னு ஒரு படம் எடுத்திருக்காருன்னா ஒரு அடையாளமாக அவர் தெரியும் தவிர விஜயோட ஈக்குவலுக்கு தெரியாது.
சரி.
அப்படி இருந்தும் 36 லட்சம் வாக்குகளை அவர் வாங்கியிருக்காருல, பணம் கொடுக்கல, பெரிய நட்சத்திர வேட்பாளர்கள் கிடையாது. இப்போ ஐயா கமலஹாசனோ ஐயா அண்ணன் விஜய் அவர்களோ இல்லை பெரிய பெரிய நடிகர்களோ வந்து பிரச்சாரம் பண்ணுவதில்லை. அவங்களுக்கு அவர்களுடைய தம்பி தங்கைகள் தான் மிகப்பெரிய பலம். அப்படி இருந்து ஒரு 36 லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்காருன்னா அவங்களுக்கு ஓட்டு அடுத்த தேர்தல் வரும்போது அந்த ஓட்டு மாறும்னு நினச்சிங்கன்னா மாறாது.
இல்ல கண்டிப்பா
ஆனால் விஜய் அவர்கள் வரும்போது திராவிடம் தமிழ் தேசியனோட இரு கண்கள். இங்கே வந்து கடந்த 70 ஆண்டு காலமாக இங்கே திராவிடம்ங்கிற ஒரு கொள்கை இருக்குது, தமிழ் தேசியம்ங்கிற கொள்கையை நீங்கள் கடந்த ஒரு 20 ஆண்டு காலமாக வந்து நீங்கள் நிலை நிறுத்திட்டீங்க.
இல்லை சொல்ல முடியாது. நாளைக்கு எனக்கு 3வது கண்ணு ஒன்று இருக்குது, அது பாசிசம் அப்படின்னு சொல்லி பாஜகவோட கூட்டணி வச்சாலும் இல்லை அதுதான் சொல்கிறேன், நாளைக்கு ஏற்றுக்கிட்டாருன்னா சரி.
பாசிசத்தை அவர் ஏற்றுக்கிற மாட்டார், பாயாசம் இது பண்ணுறாரு.
இப்போ அண்ணன் கமலஹாசன் அவர்கள் கூட தான் டார்ச் லைட்லாம் வச்சு டிவியெல்லாம் உடைச்சாரு. கடைசியில் எங்கே போனார்?
திமுக ஓடி போயிட்டாரு.
இதே திமுக என்ன பண்ணாங்க, பிராமணர்களை நாங்கள் எதிர்க்க வேண்டும், பிராமணர் அல்லாத ஒரு இயக்கத்தை காண வேண்டும்னா திராவிட கழகம்னு பேர் வைக்கிறாங்க. அதே பாஜகவோட கூட்டணி வச்சாங்களா வைக்கலையா? வச்சாங்களா? இன்னைக்கு பேசுகிறாரு திமுக குடும்பத்தை அழிக்கணும்னு. அன்னைக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸில் நடிக்கும் போது எங்கே போச்சு அந்த கொள்கை?
இல்லை சினிமா வேற கொள்கை வேற, இதெல்லாம் ஒரு விமர்சனமாக வைக்கிறீங்களா?
இல்லை சரி கேட்குறேன், ஒரு சினிமா வேற கொள்கை வேறன்னா அப்போ ஏன் வந்து நான் வந்து திரையில் நடிச்சிட்டு வந்தேன், எனக்கு இவ்வளோ லட்சம் ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு அந்த ரசிகர்களை வைத்து தானே இன்றைக்கி மாநாடு போடுறீங்க.
அவர் சினிமாவில் சம்பாதிச்ச ரசிகர்கள் தானே இன்றைக்கி. அந்த சினிமாவில் சம்பாதிச்ச பணத்தை வச்சு தானே இன்றைக்கி நீங்கள் அரசியல் பண்ணணும்னு வரீங்க. சினிமாவில் நடிக்கும் போது படத்தில் கத்தி படத்தில் வசனம் பேசும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா இது வந்து கார்ப்பரேட் கம்பெனி, லைக்காங்கிற கம்பெனியே கார்ப்பரேட் கம்பெனி. ஆனால் நம்ம படத்தில் நடிக்கும் போது வசனம் பேசும்போது நம்ம கார்ப்பரேட்டுக்கு எதிராக பேசுகிறோமேன்னு, அப்போ அது சினிமா சினிமா தானே. ஆனால் அந்த ரசிகர்கள் அப்படி பார்க்கலையே. இந்த ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் வராருங்க, ஒரு டிபேட்டுக்கு வராரு, எங்கள் தளபதி நடித்த 68 படமும் 1000 புத்தகங்களுக்கு சமங்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? இப்போ சினிமாவில் வந்து ஒருத்தர் புகைப்பிடிக்கிறாரு, மது அருந்துறாரு, நல்லவனாகவும் நடிச்சிருப்பாரு, கெட்டவனாகவும் நடிச்சிருப்பாரு அப்படின்னா நீங்கள் எதை பின்பற்றுறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்த அந்த 36 லட்சம் பேரும் வந்து பார்த்தீங்கன்னா திரையினுடைய கவர்ச்சியில் யாருக்கும் வாக்களிக்கல. தன் இனத்தின் தலைவனாக தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை ஏற்றுக்கொண்டு இனத்தினுடைய விடுதலைக்காக தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து தமிழ்நாட்டை ஒரு தமிழன் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக சாதி மத வேறுபாடுகள் அற்று இவன் ஒரு தமிழன் என்ற கண்ணோட்டத்தோட பார்க்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், 2016 22 இடங்களில் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை பொது தொகுதியில் நிப்பாட்டுறாங்க.
நிறுத்துறாங்க.
2021 16 தொகுதிகளில் நிப்பாட்டினாங்க. அங்கே ஓட் பேங்க் எதுவும் குறைஞ்சதா? இல்லை சீமான் அவர்களுக்கு எதிராக களம் இல்லைல்ல?
இல்ல குறையல. இது வரைக்கும் குறையல. இனிமே குறைய வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பே கிடையாது. நான் மீண்டும் சொல்கிறேன், திமுக உடைய கூட்டணி என்பது ரொம்ப வலுவாக இருக்குது. என்னென்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் தான் நம்மளுடைய மிகப்பெரிய பலம், அந்த விசிகவை நம்ம எப்படியும் விட்டுறக்கூடாது. அதனால் இந்த முறை வேணால் விசிகவுக்கு 6லேருந்து ஒரு 10 இடங்கள் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, விஜய் அவர்கள் நம்மோடு கூட்டணிக்கு வந்தால் நம்ம மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைய முடியும். ஏன்னா கடந்த
ஆனால் அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நேற்று பாஜக ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. யார் ஒத்த கருத்தோட யார் இருந்தாலும் கூட்டணிக்கு ஏற்றுக்கிறோம்னு சொல்கிறாங்க. தமிழிசை சவுந்தரராஜனும் அதே கருத்தை தான் வைக்கிறாங்க. இரண்டு பேருக்கான கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
அப்படி அமைஞ்சிச்சுன்னா பாஜகங்கிற ஒரு கட்சி இரட்டை இலைங்கிற ஒரு 2 இலையையும் சாப்பிட்றோம், அவ்வளோதான். ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, பாஜகவோடு அதிமுக கூட்டணி வைத்ததுக்கு பின்பாக தான் மிகப்பெரிய அளவில் ஒரு தோல்வியை சந்திக்கிறாங்க. அதற்கு பின்பாக வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்ததுக்கு பின்பாக மீண்டும் அந்த பாஜக கூட்டணிக்கு போனாங்கன்னா அதிமுகன்ற ஒரு கட்சியை இருந்த இடம் இல்லாத அளவுக்கு காணாமல் போயிடும். தான் உண்மை. தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்போ இன்னொரு பக்கம் பாருங்க, அவருடைய நோக்கம் என்னன்னா, இந்த தேர்தலில் நம்ம எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்னு இவர் ஒரு பக்கம் ஒரு அரசியல் வியூகத்தை வகுக்கிறாரு.
அவரோட வியூகம் எப்படி இருக்கும்
விஜய் அவர்கள் துணை முதல்வர் பொறுப்பு கொடுக்குறோம்.
அதிமுகவில்?
ஆமாம், அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறது என்னன்னா, விஜய் அவர்கள் என் கூட கூட்டணிக்கு வந்தால் 80லேருந்து 84 இடங்களில் விஜய் அவர்களுக்கு கொடுக்க போகிறோம் புதிய கட்சிக்கு.
ஒரு புதிய கட்சி.
அதுவும் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய கட்சிக்கு 84 தொகுதிகள் இடம் கொடுப்பதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ லட்சம் ரசிகர்கள் அவர் பின்னால் இருக்காங்க.
இவர்
இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு ரொம்ப தெளிவாக, தம்பி உங்களை அரசியல் சரியல்ல, ஒன்று நீங்கள் இடது பக்கம் நில்லுங்க, இல்லை வலது பக்கம் நடுங்க, ரெண்டுக்கும் நடுவில் நின்றீங்கன்னா மையம் தான், இன்னொரு மையம் மாரி தான் தமிழக வெற்றி கழகம்.
இல்ல அதுதான் இப்போ நாம் தமிழர் சரியா?
இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் தமிழர் கட்சியோட ஒரு வேளை விஜய் கூட்டணிக்கு வரேன்னு சொன்னால் கூட தம்பிகள் இருக்க மாட்டார்கள். என்ன காரணம் அப்படின்னா, அவர் திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட ரெண்டு கண்ணுங்கிறாரு.
ம்.
எங்களுக்கு இருக்கிற ரெண்டு கண்ணுமே தமிழ் தேசியம் தானே பேசக்கூடிய தம்பிகள் தான் இங்கே இருக்காங்க.
ஆமா.
நீங்கள் புரிஞ்சுக்கங்க, ஈவேரா ராமசாமி அவர்களை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வேணுமானாலும் ஒரு சில இடங்களில் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் முழுமையாக ஏற்றுக்கொள்ளலாம்னு பேசலாம். ஆனால் தம்பிகள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க, எங்களுக்கு ஈவேரா தேவையில்லை, எங்களுக்கு நம்மாழ்வார் இருக்கார், அயோத்திதாச பண்டிதர் இருக்கார், தீரன் சின்னமலை இருக்கார், ரெட்டைமலை சீனிவாசன் இருக்கார், எங்கள் தமிழ் சமூகத்தில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
நான் எதுக்கு ஈவேரா அவர்களை ஏற்றுக்கொள்ளணும்னு தம்பிகள் ரொம்ப, தம்பி தங்கைகள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ம்.
அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நீங்கள் பாருங்கள், ஒரு முறை வந்து புகழஞ்சலி புகழ் வணக்கம் போஸ்டர் ஏதோ ஒட்டினாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. பெரியார்
ஆமாம், அதுக்கு பின்பாக ஏதாவது போஸ்ட் ஓட்டி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அவங்களுடைய ஒரு இடத்துல தவறு செஞ்சிட்டோம், மீண்டும் அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. நம்மளுடைய நோக்கம் தமிழ் தேசியம். இந்த மக்களை நேசிக்கிறாரு அவர். எப்படி சொல்கிறதுனா, இப்போ நான் என்னை பெற்ற தாய் மேலே தான் நான் அன்பு காட்ட முடியும். இப்போ என் அம்மாவுக்கு ஒரு உடல்நிலை சரியில்லைன்னா எனக்கு தான் பதறி போகும். இப்போ பக்கத்து வீட்டில் என்னுடைய நண்பனுடைய அம்மாவை நான் அம்மானு கூப்பிட்டாலும் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா சரி மாப்பிள்ளை பார்த்துக்கோ, அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகணும்னு சொல்லுவேன். ஆனால் என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே கிளம்பி நான் ஊருக்கு ஓடுவேன்.
சரி, அக்கறையோட பார்ப்போம்.
அப்போ இந்த மண்ணை சார்ந்தவனுக்கு தான் இந்த மண்ணில் வந்து இந்த மண்ணை அழிக்கக்கூடிய நாசகார திட்டங்கள் வரும்போது நமக்கு வழி வரும். இப்போ ஒன்றும் இல்லை, கூடங்குளம் அணுமின் நிலையம் வந்தது. முதல்ல கேரளாவுக்கு போகுது. கேரளாவில் என்ன சொல்கிறாங்க, இங்கே வேணாம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே தமிழ்நாட்டுக்கு வருது. ஏன் அந்த கேரளா அரசு அங்கே அனுமதிக்கல?
கட்சியில் உள்ள மாவட்ட செயலாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர் எல்லாருமே வந்து கட்சி விட்டு வெளில போறாங்க. இப்போ திமுக எடுத்துங்க, ஊழல் பண்றவங்களாம் கூப்பிட்டு விருது கொடுக்குறாங்க, அவங்களாம் பொறுப்பு கொடுக்குறாங்க, திரும்பி அமைச்சர் பொறுப்பு தராங்க, அவங்களாம் வந்து கட்சி விட்டு வெளியேற்றல. ஆனா நாம் தமிழர் கட்சியில நீங்களே சொன்னீங்க கரைப்பிடியாத ஒரு கட்சி அப்படின்ட்டு. அப்படி இருக்கும் எதுக்காக வெளியேற்றணும், எதுக்காக வெளில போகணும்?
இல்லை வெளியே ஏற்றப்படுறாங்களா, வெளியே போகிறாங்களா? ஏதாவது ஒரு கட்சியில் இந்தியாவில் நீக்கப்பட்ட ஒரு பாசறைன்னு ஒரு பாசறை இருக்கா? நாம் தமிழர் கட்சியில் இது இருக்குல்ல, நீக்கப்பட்ட ஒரு பாசறைன்னு ஒரு பாசறையாக அவங்க வச்சிருக்காங்க. அதில் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் அதில் இருக்காங்க.
இப்படியே போனா எப்ப அதிகாரத்தை நோக்கி போறதுன்னு கேள்வி எழுது.
இல்லை, இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் போகிறாங்களா? நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் போகிறவங்க யாராவது ஒருத்தவங்க இந்த தேர்தலில் நான் திமுகவுக்கு வாக்களித்தேன் அப்படின்னு அவங்க மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்கள். அது 1-2 பேர் வேணால் அப்படி இருக்கலாம், அதிமுக திமுகன்னு மாறி போயிருக்கலாம், அது யாருன்னே தெரியும் யார் போனாங்க அப்படின்னு. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போனவர்கள், இப்போ நான் ஒரு உதாரணமே சொல்கிறேன். வெற்றிகுமரன் அவர்கள் விலகி போனார்.
ஆமா,
இப்போ அவர் போய் என்ன பண்ணார்? ஏதாவது திராவிட கட்சியில் சேர்ந்துட்டாரா?
இல்ல புதிதா ஒரு இயக்கம் உருவாக்க போறாரு.
இல்லை தனியாக ஒரு அமைப்பு.
இயக்கம் உருவாக்குறாரு. அவர் என்னதான் வந்து விமர்சனங்களை வைத்தாலும் அவர் வாக்குன்னு செலுத்தும் போது யாருக்கு செலுத்துவார்? இஷ்டம் இருந்தால் வேலை போகிறா, இல்லைன்னா போடா அப்படின்னா அதே பண்ண நீங்கள் சொல்லுவீங்க, இது ஏன் கட்சிண்ணா, நான் வேலை பார்ப்பேன்னு தம்பி சொல்கிறார்ல.
ம் ம்
அதுதாங்க அண்ணனுக்கும் தம்பிக்குமான உறவு. அண்ணன் வந்து கோபத்தில் திட்டினா கூட அடுத்த முறை அரவணைச்சு பேசுகிறாருல, நல்லதுக்கு தானே திட்டுறாரு.
ம்
இப்போ என்னைக்காவது வந்து இல்லை தம்பி நான் வந்து உன்னை வேட்பாளராக நிப்பாட்டி வச்சேன்னா நீ ஏதாவது வாக்குக்கு வாங்கிட்டு பெரிய ஆள் ஆயிடுவி அப்படின்னு நினைக்கிறாரா?
இல்ல.
இல்லை, எல்லாரையும் மேடை ஏற்றி அழகு பார்க்குறாருல. இப்போ நான் ஒரு விஷயத்தை அண்ணன்ட்ட கவனிச்சிருக்கேன்.
ம்
பெண்கள் ஒரு 10 பேர் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுங்க அந்த மேடையில், ஆண்கள் ஒரு 15 பேர் பேச இருப்பாங்க.
ம்
நேரம் இல்லைன்னு வச்சுங்களேன், ஆண்கள் அப்படியே நிப்பாட்டிட்டு பெண்களை பேச விடுவார். பெண்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்.
ம்
ஏன்னா 117 தொகுதி 117 தொகுதின்னு ரெண்டாக டிவைட் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. பெண்ணியம் என்பது வார்த்தையில் மட்டும் இல்லை, அது செயல்லையும் இருக்குங்கிறத செயல்படுத்தி காட்டிட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவர் ஏங்க வந்து கட்சி வளரணும்னு நினைக்க மாட்டாரா? இப்போ என்னுடைய ஊரை நான் சொல்கிறேன்னே, என்னுடைய ஊரில் நாம் தமிழர் கட்சியினுடைய கிளை கிடையவே கிடையாது.
ம்
ஆனால் என்னால் ஆதாரம் காட்ட முடியும், கிளை கிடையாது. ஆனால் அங்கே கிட்டத்தட்ட கடந்த 2024 இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 300-350 வாக்குகள் விழுந்திருக்கு மயிலாடுதுறை வேட்பாளர் காளியம்மாள் அவர்களுக்கு.
ம் ம்
எப்படி விழுந்தது? கிளையே கிடையாது, பூத் ஏஜென்ட் கிடையாது. ஆனாலும் ஒரு 300லேருந்து 350 வாக்குகளே என்னுடைய அந்த ஊராட்சியில் கிட்டத்தட்ட ஒரு 2000 வாக்குகள் இருக்குது. அந்த 2000 வாக்குகள் 300 வாக்குகள் உள்ளதில்லை. ஆனால் இவங்க இன்னும் அந்த இடத்துல ஒரு கிளையை உருவாக்கி அங்கே ஒரு பொறுப்பாளரை நியமித்து ஒரு பூத் ஏஜென்ட்டை போட்டாங்கன்னா ஒரு 2000 ஓட்டில் 1500 ஓட்டை வாங்கிட முடியுமே, அவ்வளோதான்.
கண்டிப்பா.
அந்த மட்டும் இவங்க பண்ணாங்கன்னா ஈஸியாக ஜெயிச்சிடலாம்.
ம் ம்
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளித்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.